வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும். பிடிச்ச வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ரெண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ராகு பதினொன்னாம் பன்னெண்டாம் இடத்திலும் ஆறாம் இடத்தில் கேதுவும் நீடித்திருக்கிறார்கள். எந்த வித மாற்றங்களும் இல்லை. அதே சமயத்துல சனி பதினொன்றாம் இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல அக்டோபர் மாதம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கிறார். நம்ம வக்ர ரீதிக்குள்ள அதிகமாக போக வேண்டியதில்லை. இந்த ஆண்டு கிரகமாகிய குரு ரெண்டாம் இடத்திலும் சனி பதினொன்றாம் இடத்திலும் ராகு பன்னெண்டு கேது ஆறிலையும் தொடர்ந்து இருக்கும் ஒரு போக்கு இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தோட மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதி மேஷ ராசியோட அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் மிதுனத்துல பகை பெற்று மூன்றாம் இடத்துல இது வரைக்கும் இருந்து ஒரு பெரிய ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பெனிஃபிட் கொடுக்க முடியாமல் இருந்தக்கூடிய ராசி அதிபதி கரெக்டா பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி கடகத்திலிருந்து மே மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுகிறார். அதாவது நாலாம் இடத்திற்கு மாறி அவர் அந்த மேஷராசிக்கு பத்தாம் இடத்து போல தொடர்பு கொள்கிறார். பத்தாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா கேந்திரம் பலம் பெறும் பொழுது என்னதான் ராசி அதிபதி நீச்சமா போனாலும் மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்துக்கு மாறுவது மிகவும் நன்று. ஸோ இது வரைக்கும் கொஞ்சம் தாமதமாக இருந்து கொண்ட சில செயல்கள், வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, வேலையில இருக்கிறவங்களாலும் சரி, இல்லத்தரசிகள், மாணவர்கள், வயசானவர்கள், எதுவாக இருந்தாலும் எதுவுமே வந்து ஒரு பிடி கொடுக்காம போயிட்டு இருக்குது, நம்ம சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வேகமா நடக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வந்ததுங்கிற மாதிரி சில அமைப்புகள், எந்த முயற்சி நம்ம எடுத்துக்கொண்டிருந்தோமோ கடந்த மூன்று மாசமாக அது ஓரளவுக்கு முடிவு பெறக்கூடிய அமைப்புகள் தென்படுகிறது. தப்பு இல்லை. அதே சமயத்துல சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறவரு அக் அக்டோபர் பதினேழு வந்து ஏழுக்கு வருகிறார், ரொம்ப நல்லது. அதே சமயத்துல புதன் ஆறாம் வீட்டு அதிபதியே ஆறாம் வீட்டுல இருந்து சில பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் கடன் தொல்லைகளும் வாய்ப்புகள் அதிகம் பெறாத ஒரு நிலைமையும் கொடுத்துட்டு இருந்த ஒரு அம்சம் மாறி அக்டோபர் பதினொன்னுலேயே ஆல்மோஸ்ட் ரெண்டாவது வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு மாறுவது, சுக்கிரன் வீட்டுக்கு மாறுவது நல்ல விஷயங்கள். பங்குதாரர் விஷயங்கள், உறவு விஷயங்கள், ஒரு கான்ட்ராக்ட் விஷயங்கள், தகவல் தொடர்பு விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல அமைப்பு வந்து அக்டோபர் பதினொன்றுக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ் கூட ஒரு இருந்து வந்த ஒரு ஒரு சுமாரான ஒரு விஷயங்கள் மாறி ஒரு நல்ல ஒரு புழக்கத்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ புதன் சூரியன் ஏழாம் இடத்துக்கு வருவது அருமையான விஷயம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டுக்கு மாறுகிறார். விருச்சிகத்துக்கு எட்டுக்கு மாறி பார்த்தீங்கன்னா மறைமுக இன்கம், கொஞ்சம் டிராவலிங், ஒரு சுப விரயங்கள், சுப முதலீடுகள், அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்குறார். ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் பெயர்ச்சிகள் கொஞ்சம் பலமாகவும், அதாவது வாரத்துக்கு ரெண்டா மாசத்துக்கு ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் நல்ல பலனை சுறுசுறுப்பாக கொடுக்கக்கூடிய பலனாக இருக்குதுங்க. போன மாதம்லேருந்து எடுத்த முயற்சிகளுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாணவர்கள் குறிப்பாக அக்டோபர் பதினொன்றுக்கு அப்புறம் புதன் வந்து நட்பு வீட்டுக்கு வந்ததுலேருந்து நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குது. கான்சன்ட்ரேஷன், மோட்டிவேஷன் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் புதன் இருப்பது மிகவும் நன்று. என்னதான் புதன் சூரியன் குருவின் பார்வையிலிருந்து விலகி வந்தாலும் கேந்திர பலன் ஏறுவது ஓரளவுக்கு எல்லா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்புகளும், ஏனோதானு இல்லாமல் கொஞ்சம் காங்கிரீட்டாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்டோபர் இருபத்தொன்னு வரைக்கும் சுக்கிரனே இருபத்தி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு குதூகலம், கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு நல்ல குதூகலமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடியது, வண்டி வாகனம் வாங்கக்கூடியது, லக்ஸூரி சில ஐட்டம்ஸ் வாங்கக்கூடியது, தங்கம் வாங்கக்கூடியது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அக்டோபர் இருபத்தொன்று வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் மறைந்து ம மறைமுகமான சில விஷயங்கள், சில டிராவலிங், அது மாதிரி சில விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ எல்லா கிரகமும் ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. சனி பதினொன்றாம் இடத்துல இருப்பது ஒரு அருமையான விஷயம். எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து ஜாதகரை மேஷராசிக்காரர்களை பாதுகாப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து கேது ஆறாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் தப்பான காம்பினேஷன் இல்லை. ஓரளவுக்கு எதிரிகளின் நடமாட்டங்கள் சற்று நம்மளை பாதிக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு தான் அது. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ராசி அதிபதியோட மாற்றமும் சூரியன் புதன் சுக்கிரனோட மாற்றமும் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதனால் அக்டோபர் செகண்ட் ஹாஃப்லேருந்து ஜாதகர் மே மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். எல்லா விஷயத்துலையும் ஒரு காரியம் கை கையை கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு நம்ம பார்க்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது, ரிஷபராசி அன்பர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் கொடுக்க போகிறதுங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பிடிச்ச வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது எந்தவித மாற்றங்களும் எந்தவித பெயர்ச்சியும் அக்டோபர் மாதம் அடைய போவது இல்லை. ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி நீடித்திருக்க போகிறார். ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா கேது வந்து நீடித்திருக்கிறார். அதே சமயத்துல ராசிக்குள்ளேயே குரு இருக்கிறார், எந்த வித மாற்றமும் இல்லை. இது மாதிரி ஒரு அமைப்பு நீடித்திருக்கும் பொழுது ஆண்டு கிரகத்தை தவிர்த்து மாத கிரகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு நிலையில தான் இருக்கு. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறது தொழில முன்னேற்றங்களும் தொழில முயற்சிகளும் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் மாணவர்களுக்கும் அதிகமான உழைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ரிஷபராசிக்காரர்கள் கொடுக்குதுங்க. பட் இருந்தாலும் ரிஷபராசியோட அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்சமா இருந்த குரு பார்வையில் இருந்திருந்தாலும் இப்போ வந்து மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் பதிமூணு வரைக்கும் துலாமில் தான் இருக்கார். செப்டம்பர் மாதம் நீச்சமா இருந்தவர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் துலாமில் ஆட்சி பலத்தோட நீடித்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு பலம்தான். ஆறாம் இடமா இருந்தாலும் ஆட்சி பெறம் பெற்று பெறுவது தப்பில்லை. அக்டோபர் பதிமூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கே மாறுறார், வந்து ராசியவே பார்க்கிறார். அது ஒண்ணுமே நல்ல ஒரு மேன்மையான ஒரு பொசிஷன் தான். ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது பார்த்தீங்கன்னா இல்லற விஷயத்துக்கு, காதல் விஷயத்துக்கு, பங்குதாரர்கள் விஷயத்துக்கு, நண்பர்கள் விஷயத்துக்கு எல்லாமே ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் இருந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியவே பார்க்கும் பொழுது, ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரும் பொழுது இந்த மாதிரி சுப விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு முடிகிறது. கொஞ்சம் ரிஷபத்துக்கே கனெக்ட் ஆகிறதுனால ஒரு ஆடை ஆடை ஆரம்ப ஆபரணங்கள், ஒரு வாகனங்கள், ஒரு லக்ஸூரியா ஏதோ ஒன்று வாங்குறது, அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள், சுப விரய சுப விஷயங்கள், சுப விரயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதே சமயத்துல சூரியன் புதனும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்த இருக்கிறவரு ஆறாம் இடத்துக்கு மாறுறது வந்து அப்படி ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு நட்பு வீட்டுக்கு தான் மாறுறாரு. ஸோ ஆறாம் வீடு சுக்கிரன் வீட்டுல மாறுவது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு நல்ல பொசிஷன் தான். அதே சமயத்துல செவ்வாய் ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்து சில குடும்பத்துல சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது மூன்றாம் இடத்துல வந்து நீச்சமா போனாலும் மாறுறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அப்படி வச்சு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பா அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் மாறக்கூடிய பெயர்ச்சியும், அக்டோபர் பதினொன்னுல புதன் மாறக்கூடிய பெயர்ச்சியும், அக்டோபர் பதினேழு சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு வருவதும், கடைசி அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு மாறுவதும் தப்பில்லைங்க. மாத கடைசி வரைக்கும் புதன் வந்து நீடிச்சு துலாம்ல இருந்து அக்டோபர் முப்பதுல தான் வந்து விருச்சிகத்துக்கு வருகிறார். அது ஒரு தவறில்லாத ஒரு விஷயம்தான். ரெண்டாம் வீட்டு அதிபதியை கேந்திரம் ஏறி ராசி அதிபதியோட சேர்றது ஒண்ணுமே நல்லா இருக்கும். அது வந்து நம்ம நவம்பர் மாதம் பார்க்கும் பொழுது நல்ல பலன்களாக இருக்கும். அதை ஒரு பார்க்கலாம். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் பரவாயில்லை. குறிப்பாக ராகு திசை சில பேத்துக்கு நடக்கிறவங்களுக்குலாம் நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏன்னா ராகுவே கோச்சாரத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், தப்பில்லை. அதே சமயத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி, ராசி அதிபதி பெயர்ச்சி நல்ல ஒரு பெயர்ச்சியாகவும், சூரிய புதன் பெயர்ச்சி வந்து அப்படி ஒன்றும் பாதகமான பயிற்சி இல்லாமலும் எல்லாமே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அக்டோபர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனோட வீட்டுக்கு வருவது ஒன்று நல்லாவே ஓரளவுக்கு ஒரு உற்சாகம் பெற்று மோட்டிவேஷனாக படிக்கக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக உங்களுக்கு புதன் திசை அது மாதிரி திசையெல்லாம் நடக்கும் பொழுது ஒன்றுமே அந்த பலன் நல்லாவே இருக்கும். இப்படிலாம் இருக்குங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் ஊரில் வச்சு உங்களுடைய ஜாதகம் எப்படி வந்தது, அதில் இப்போ என்ன தசாபுக்திகள் போயிட்டு இருக்குங்கிற விஷயம் வச்சு தான் சொல்ல முடியும். தசாபுக்திகள் நல்லா அருமையான தசை போகிறப்ப நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும், தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன் கொஞ்சம் அதிகமாகவும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.